வணக்கம் குட்டீஸ். நாம இப்போ உங்களோட உடம்புக்குள்ள ஒரு மியூசிக் பயணத்துக்கு போறோம். அந்த பயணத்தின் நடுவுல ஒரு சிறிய குழப்பம் நடந்துச்சு. இதயம் நம் உடம்புக்குள்ள இருக்கிற அற்புதமான இசைக்கலைஞன். இது தினம் தினம் தட்டு கொடுத்து நம் ரத்தத்தை நாடி நாடியா அனுப்புறது. தக் தக்… தக் தக்… அதுதான் இதயத்தாளம். ஆனா ஒரு நாள் இதயம் திடீர்னு தன் தாளத்தை மறந்துச்சு. இசை ஓய்ந்தது போல அமைதியாகி போச்சு. அப்ப நம்ம உடம்பு என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த தாளத்தை திரும்ப கொண்டு வர மூளை, நரம்புகள், சுவாசம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உதவி பண்ணாங்க. அவர்கள் ஒரே சொல் சொன்னாங்க: "இசை நிறைய போகக்கூடாது!" சில விநாடிகள் கழிச்சு இதயம் தன்னோட ராகத்தை திரும்ப கண்டுபிடிச்சது. தக் தக்… தக் தக்… மீண்டும் ரத்தம் ஓட ஆரம்பிச்சுச்சு. இது எல்லாம் நமக்கு ஒரு நல்ல நினைவூட்டல்! இதயத்துக்கு சீரான தாளம் தேவை. அதுக்காக நாம நம் உடம்புக்கும் மனதுக்கும் நல்ல ஓய்வும் சத்தான உணவும் கொடுக்கணும். இதயம் ஒரு இசைக்கலைஞன் மாதிரி தான் குட்டீஸ். அதன் தாளம் தப்பிச்சா உடம்பு முழுக்க இசை இல்லாதது போல ஆகிடும். உடல் இசையை கேளுங்க, இதய தாளத்தை கவனியுங்க.